ஆனா ஐயா வைகோவோட ஸ்டாண்ட் இருக்குல்ல, நமக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க, என்னை பத்தி அவதூறா எழுதுறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உங்களை பத்தி நல்லா எழுதுறதுக்கு என்னங்க இருக்கு? நீங்க எவ்வளவு தூரம் அண்டர் பெல்ட் அடிச்சிருக்கீங்க. 2016 மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க போறோம், நாங்க வந்து மக்கள் நல கூட்டணின்னு போக போறோம் அப்படின்னு சொல்லி ஐயா Vijaykanth தை நடுத்தருவில் இழுத்து விட்டு நீங்க போட்டி போடுவது போல நடிச்சு அதுக்கப்புறம் அட் லாஸ்ட் மொமெண்ட் என்ன பண்ணீங்க? வித்ட்ரா பண்ணிட்டு ஓடி போயிட்டீங்க. இதே போல நீங்க என்ன சொல்றீங்க, இப்ப மல்லை சத்யா வந்து அனுதாபம் தேடுகிறார், நீங்களும் சொல்றீங்க, உங்க மகனும் சொல்றாரு, டிவியில போய் உட்காந்து உட்காந்து அழுகிறாருன்னு. ஐயா Vaiko இமோஷனல் அப்படின்னு நீங்க இப்ப யூடியூப்ல போட்டு தேடினீங்கன்னா பல இடங்கள்ல பல நேரங்கள்ல ஐயா Vaiko வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுவாரு. கிட்டத்தட்ட பிரஸ் பீப்புள் முன்னாடி அந்த மைக்குக்கு முன்னாடி தலையை குனிஞ்சிட்டு நிமிராம ஒரு 30 செகண்ட் அவர் அழுத காணொலிகள்லாம் இருக்கு. அப்ப அது வேஷமா? நீங்க அரசியல் ஸ்டண்ட் அடிச்சீங்களா? நீங்க அனுதாபம் தேடினீங்களா? ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவர் அப்படின்னு நீங்க பார்த்தா, இதனாலதான் நம்ம சொல்றோம் ஐயா ராமதாஸை பார்த்து நீங்க கத்துக்கணும் அப்படின்னு. கட்சியா மகனான்னு பார்க்கும்போது கட்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 33 ஆண்டு காலம் உங்க கூட பயணம் செய்த ஒருத்தரை வெளியேத்தணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. உங்களுக்கு அவரை பிடிக்கல. அப்ப எப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வச்சு நீங்க அவரை வந்து பேசி கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து சரி வராது, நீங்க விலகிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.